Good evening students. இன்னைக்கு நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல ஜாமெட்ரி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? வடிவியல் அப்படிங்கிற பாடம் பார்த்துட்டு இருக்கோம். ஃபோர்த் லெசன் ஃபோர்த் லெசன்ல ஃபோர் பாயிண்ட் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபோர் பாயிண்ட் டூ இன்னைக்கு அதற்கான நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? சரி, அதுக்கு போ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான ஜிகே கொஸ்டின் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம லெசனுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஜிகே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ், இன்டர்நேஷ்னல் பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஓகேவா? International affairs questions. Which city is known as the eternal city? அதாவது எப்படி சொல்றது, அழியா நகரம், தூ நித்தியமான நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றது எந்த ஊர் அப்படின்னு கேட்க, எந்த ஊர் இன்டர்நேஷ்னல் லெவல்ல கேட்குறாங்க, நம்ம ஊர்ல கேட்கல. நம்ம ஊர்ல கேட்டாங்கன்னா தூங்கா நகரம் வந்து மதுரை எப்படி சொல்லுவோம். ஸோ இது international questions. So Rome and Italy. ஓகேங்களா? Rome and Italy. What is the headquarters of the United Nation? United நேஷனுடைய head quarters எது? New York City, U S A. Which country gifted the Statue of Liberty to the U S A? France. Statue of Liberty எந்த கண்ட்ரி கொடுத்தாங்க? France. What is the official language of Brazil? பிரேசிலோடைய official language Portuguese. Which is bone in the human body? நம்மளுடைய பாடியில ரொம்ப ரொம்ப ஸ்மாலஸ்ட் போன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்டேப்ஸ் இந்த காதுல, காதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எலும்பு வந்து ரொம்ப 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 சிறிய எலும்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலி ஃபைவ் கொஷின்ஸ், அதுல ஃபோர் வந்து அஃபேர்ஸ், ஒன் ஜென்ரல் சயின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து யூஸ் ஆகும். உங்களுக்கு வந்து இந்த G K questions test and நடக்கும்போது இது உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகம். ஓகேங்களா? ஸோ அதனால தெரிஞ்சவங்க ஒரு தடவை ரீகேப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க திருப்பியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம பாடத்துக்கு போகலாம். ஜாமெண்ட்ரியில நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்த்தோம்? நமக்கு லாஸ்ட் கிளாஸ்ல வந்து சார் எடுத்திருப்பாரு. உங்களுக்கு லாஸ்ட் சாட்டர்டே கிளாஸ்ல எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து மண்டே கிளாஸ்லயும் பார்த்துருப்பீங்க இல்லையா? So four point one exercise Congruency of triangle. So congruency of triangle அப்படிங்கிறது சர்வசம முக்கோணம் அப்படின்னு சொல்றோம். ஸோ சர்வசமம் அப்படின்னா என்ன? ஸோ இது வந்து ஒன்லி ட்ரையாங்கிள்க்கு மட்டும்தானா? ஏன் மற்ற ஷேப்ஸ்க்கெல்லாம் கிடையாதா? கான்க்ருவன்சினா என்னன்னா ஒரே மாதிரி இருக்கிறது. இப்ப இந்த ரெண்டு பேனா இருக்கு, ரெண்டு பேனாவும் ஒரே மாதிரி இருக்கா? எஸ், ரெண்டுமே வந்து சைஸ், கலர், ஷேப் எல்லாமே சேமா இருக்கு. பட் இங்க எழுதி இருக்கிற இந்த லெட்டர் வச்சுட்டு நீங்க இது ஒரு பிராண்ட், இது ஒரு பிராண்டுன்னு தனித்தனியா பிரிக்கலாம் இல்லையா? செக்ரிகேட் பண்ண முடியும், பிரிக்க முடியும். இல்லைன்னா இது ரெண்டுமே உருவ ஒற்றுமை. நீ உங்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆஹ் நம்மளுடைய ரெண்டு இமேஜஸ் கொடுத்துட்டு இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ஏழு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க, ஒன்பது டிஃப்ரென்ஸ், அந்த மாதிரி ஒற்றுமை, உருவ ஒற்றுமையில் ஒத்தால் போல இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன மைன்யூட் டிஃப்ரென்ஸ் அதை வந்து உங்களால சொல்ல முடியும். சோ அதுல கான்க்ருவன்சி ஆஃப் ட்ரையாங்கிள் அப்படின்னா இந்த முக்கோணத்திற்கு அப்படின்னு சொல்ற சர்வசம வடிவ கான்க்ருவன்சி ஆஃப் ஷேப்ஸ். நோட் இருக்கு இல்லையா, நோட்ஸ், அதாவது hundred rupees, twenty rupees, ten rupees, thousand, two thousand, five thousand, hundred, five hundred எல்லா நோட்ஸுமே இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த கீழே இருக்கிற சீரியல் நம்பர்ஸை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இந்த ரூபாய் நோட்டுக்கும் இன்னொரு ரூபாய் நோட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இல்லைன்னா நம்ம வந்து note count hundred counts of hundred rupees இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா கவுண்ட் பண்ணிட்டே போவோம். அந்த சீரியல் நம்பரை வச்சு வேணா அந்த நோட்டை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் நீங்க. மத்தபடி ரூபாய் நோட்ல ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? முடியவே முடியாது. அது வந்து அதனுடைய வடிவம் வந்து சர்வசமமா தான் இருக்கும், எல்லாமே சமமா தான் இருக்கும். ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட ஒரு நோட்ல கூட உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அப்படி அது பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஒரிஜினல் நோட்டா இருக்காது, டூப்ளிகேட். அதை தான் வந்து என்ன சொல்லுவோம், கள்ள நோட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளால வந்து ஒரு குட்டி ஸ்மால் டிஃப்ரென்ஸ் கூட ரூபா நோட்ல வந்து நீங்க எடுக்க முடியாது. ஒன்லி அந்த சீரியல் நம்பர் டிஃபர் ஆகும் எல்லா நோட்லையும். அது வந்து அடுத்தடுத்த எண்கள் அப்படிங்கிறதுக்கான உருவ ஒற்றுமை. நீங்க வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்காதீங்க, உருவத்தில் ஒற்றுமை, வடிவங்களின் சர்வசமத்தன்மை எவ்வாறு இருக்கும். அதே மாதிரி அளவுகோல், ஸ்கேல்ஸ் பார்த்திருக்கீங்க இல்லையா, நம்மளுடைய ஸ்கேலோ இன்ச் டேப்போ what ever it is, எது வேணா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் மெஷர்மெண்ட்ல தான் இருக்கும்னா அப்படிதான் இருக்கும், அதை மாத்தவே முடியாது, அதே ஸ்டாண்டர்ட். அது இப்ப ரூபாய் note, measurement scale, inch tape இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட், இதெல்லாம் சேஞ்சே பண்ண முடியாது. இதே நீங்க வீட்டுல இருக்கிற ஒரு குக்கர் சொல்றீங்களா, குக்கர் வந்து ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ் குக்கர் தான், ஆனா ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் மாடல்ஸ்ல இருக்கும். உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்காது. நீங்க கடைக்கு போறீங்க, அஞ்சு லிட்டர் குக்கர் வாங்க எடுக்கிறீங்க. அஞ்சு லிட்டர் குக்கர் பிரஸ்டீஜ்ல ஒரு மாடல்ல இருக்கும், ஹாக்கின்ஸ்ல ஒரு மாடல்ல இருக்கும், பிரீமியர்ல ஒரு மாடல்ல இருக்கும், பட்டர்ஃபிளைல ஒரு மாடல் இருக்கும். இதே ரூபாய் நோட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நான் நோட்டு வந்து தமிழ்நாட்டுல ஒரு மாதிரியும், ஆந்திரால ஒரு மாதிரியும், கேரளால ஒரு மாதிரியும் இருக்குமா? இருக்காது. ரூபாய் நோட்டு நீங்க எங்க போனாலும் வந்து நீங்க இந்தியன் ருபீஸ் எங்கெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அங்க எல்லா இடத்துலயுமே அந்த சரி சரி சமமா தான் இருக்கும். அதுல எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. அததான் வந்து என்ன சொல்றாங்கன்னா சர்வசம வடிவங்கள், கான்க்ருவன்சி ஆஃப் ஷேப். ஷேப்ஸ்ல எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது, ஒரே மாதிரி எப்படியே வந்து ஒன்னோட ஒண்ணு அளவுலயும் சரி வடிவத்திலையும் சரி எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் மேட்சிங்கா இருக்கும். இப்போ நம்ம போடுற ட்ரெஸ் கூட இப்போ இந்த டைம் ஸ்டிச் பண்ணும்போது உங்களோட ட்ரெஸ் ஒரு மெஷர்மெண்ட்ல இருக்கலாம். ஒரு ஆறு மாசம் கழிச்சு நீங்க ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்றீங்க, ரெண்டுமே நீங்க தான் போடுவீங்க. இப்ப ஸ்டிச் பண்றதும் நீங்க தான் போடுவீங்க, ஆஃப்டர் சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஸ்டிச் பண்றதும் நீங்க தான் போடுவீங்க. உடம்பு உங்களுக்கு ஏறின மாதிரி தோணாது, ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மளுடைய ட்ரெஸ்ஸோடைய சைசஸ் வந்து மாறும், சமமாக இருக்காது. அதே வந்து நம்ம ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்றதுக்கு அளவெடுக்கக்கூடிய அந்த இன்ச் டேப் ஆனது மாறவே மாறாது. நம்ம ஆறு அடியில இருந்தாலும் ஒரே இன்ச் டேப் தான் யூஸ் பண்ணுவாங்க, மூன்று அடியில இருந்தாலும் ஒரே இன்ச் டேப் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுல எந்த மாற்றமும் இருக்காது. உருவங்களின் சர்வசமத்தன்மையை சரிபார்த்தலுக்கு நாம் ஒன்றின் மீது ஒன்று பொருத்தும் முறையை பயன்படுத்துகிறோம். இம்முறையில் ஒரு உருவத்தை ஒரு உருவத்தை படியெடுத்து படியெடுத்த உருவத்தை மற்றொரு உருவத்தின் மீது பொருத்துதல் வேண்டும். இரண்டு உருவங்களும் ஒன்றின் மீது ஒன்று பொருந்துமாயின் அவை சர்வசம உருவங்கள் ஆகும். இம்முறையில் படியெடுத்த உருவத்தை மடிக்கவோ நீட்டவோ செய்தல் கூடாது, ஆனால் நகர்த்தலாம். அதாவது அதனுடைய கான்குருவன்சியை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு உருவத்துக்கு மேல இப்போ வந்து நான் போ ஒரே நிமிஷம் இருங்க. இது ஒரு மொபைல் போன் சரிங்களா? சோ இந்த போனுக்கு மேல நான் இன்னொரு போனை கொண்டு வந்து வைக்கிறேன். இப்ப இது ரெண்டும் வந்து சேமா அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டும் அதாவது உருவத்துல ரெண்டும் சமமா தான் இருக்கு சைஸு. சோ அதை வந்து நீட்டவோ மடக்கவோ செய்யக்கூடாது, நகர்த்தலாம் சுழற்றலாம், பட் வேற எதுவுமே அதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப பார்க்கும்போது இந்த ரெண்டு போனும் கான்குருவன்சியா தானே இருக்கு, சமமா தானே இருக்கு. ஸோ எந்த சேஞ்சஸும் இல்லையா? ஸோ ம் கான்குருவன்சி அப்படின்னா ஒரே உருவத்தன்மையை ஒத்த உருவத்தன்மையை உடையதாக இருக்கும். அதாவது இப்போ ட்வின்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ட்வின்ஸ்ல ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது ஒரு டைப் வந்து இது பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியாது நம்மளால. இன்னொரு வகையான ட்வின்ஸ் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு மாதிரி இன்னொருத்தர் இன்னொரு, அவங்க ஈஸியா வந்து ட்வின்ஸுங்கிறத நம்ம ஐடென்டிஃபை, அவங்க சொன்னாதான் நமக்கு ட்வின்ஸ்ன்னு தெரியும். இல்லைன்னா நம்ம ஈஸியா வந்து இது வேற ஆள் அது வேற ஆள்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம். உருவம் ஒற்றுமை ஒரே மாதிரியாக இருத்தலை தான் சர்வசமம் கான்க்ருவன்ஸ் அப்படிங்கிறோம். ஓகேவா? சோ இதுல சர்வசம கோணங்கள், இதுல ட்ரையாங்கிள் எங்க வந்தது அப்படின்னா அதுக்குதான் நம்ம இப்ப வரோம். Similarity of two triangles. So இரண்டு ட்ரையாங்கிள்ஸ் வந்து ஒரே மாதிரியாக இருப்பதற்கு என்னென்ன கிரைட்டீரியா இருக்கு? ஆங்கிள்ஸ் வந்து சேமா இருக்கும், சரியா? அப்புறம் சைட் சேமா இருக்கும். அப்புறம் சைடு ஆங்கிள் சைடு உங்களுடைய புக்ல அதனுடைய வகைகள் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன வகைகள் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வசம முக்கோணங்கள், congruence of triangle. First method வந்து பாத்தீங்கன்னா பக்கம் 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 பக்கம், side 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 congruence வந்து எப்படி அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் டைப். இதா இதுதான் similarity of triangle. Okay, congruency of triangle. இருங்க, இதுல கான்க்ருவன்சி சொல்லிடுறேன். சைடு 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 இல்லையா, பக்கம் பக்கம் பக்கம். ஸோ கான்க்ருவன்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள்ல இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இப்போ இந்த சைடு த்ரீ சைட்ஸ், மூன்று சைட்ஸை மர்ஜ் பண்ண ஒரு ஷேப் தான் ட்ரையாங்கிள், முக்கோணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இப்போ நான் இங்க ஒரு ஆங்கிள் எடுத்திருக்கேன், சைடு ரெண்டு சைட்ஸ் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இதுல நான் அனிமேஷன் போடுறேன் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் சைடு அடுத்த ட்ரையாங்கிளுக்கு அப்படியே வந்து உட்காந்துதான், அடுத்தது இந்த செகண்ட் சைடு, அடுத்தது தேர்ட் சைடு வந்து உட்காந்துதான். ஸோ இந்த ஷேப் அப்படியே வந்து இதுல பேட்ச் ஆச்சா. ஸோ வந்து இந்த ஃபர்ஸ்ட் இங்க இருக்கக்கூடிய இந்த முக்கோணத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த முக்கோணத்திற்கும் வடிவத்தில் உங்களுக்கு வடிவொத்தவையாக இருக்கிறதா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கரெக்டா தோணலை. ஏன்னா இது ஒரு சைடு ஸ்லாண்டிங்கா இருக்கு, இது ஒரு சைடு ஸ்லாண்டிங்கா இருக்கு. இது ரெண்டும் வடிவத்தில் ஒத்தவையாக உள்ளனவா அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் இருந்தது. பட் இந்த இதை வந்து ஃபில் பண்ணணும். In two triangles if the three sides of one triangle are equal to the corresponding three sides of the other triangle, then the two triangles are congruent. இந்த ரெண்டு ட்ரையாங்கிள்ஸுமே ஒன்னோடு ஒன்று வடிவொத்தவை. ஏன்னா இதனுடைய பக்கங்கள் எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று சமமாக உள்ளன. அதாவது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சைட்ஸ். இப்ப நீங்க வந்து A B C first triangle A B C, second triangle பிக்யூஆர்னு எடுத்துக்கோங்க. ஆனா அதனுடைய சைட்ஸ் வடிவொத்தவையாக இருக்க வேண்டும், வடிவொத்தவையாக உள்ளனவா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஸோ எஸ், அது வந்து இமேஜ் வந்து வடிவொத்தவையாகத்தான் உள்ளன. ஓகேவா? ஒரு நிமிஷம். ஆங்கிள் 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 ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு ஒரு ரெண்டு முக்கோணம் இங்க இருக்கு இல்லையா? ஏபிசின்னு ஒரு முக்கோணம் இருக்கு, பிக்யூஆர் அப்படின்னு ஒரு முக்கோணம் இருக்கு முக்கோணம் இருக்கு. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ரெண்டு முக்கோணத்தையும் ஃபர்ஸ்ட் மெஷர் பண்றோம், அதனுடைய சைட்ஸ். இப்ப ஏபிய வந்து பார்த்துட்டோம், எவ்வளவு சென்டிமீட்டர்? டூ பாயிண்ட் ஒன் ஸ்கேல்ல வந்து டூ பாயிண்ட் ஒன் காட்டுறாங்களா? எஸ். அடுத்தது பிசி எடுத்துக்கிறோம். ஸோ பிசி என்னது? Two point one. Again B C is two point one. அடுத்தது ஏசி. ஷோ ஸ்கேல் ஏசி, ஏசியும் measurement is two point one. Yes, okay. இப்போ அடுத்தது ஷோ ஸ்கேல் பி, அடுத்த முக்கோணம் சரிங்களா? பிக்யூ பார்த்தாச்சு. பிக்யூ கியூக்கு இருக்கிற மெஷர்மெண்ட் த்ரீ த்ரீ சென்டிமீட்டர் இல்லையா? Q R again three centimeter. P R. இப்போ if in two triangles corresponding angles are equal, then their corresponding sides are in the same ratio and hence two triangles are similar. அதாவது அதனுடைய கோணங்கள் வந்து இதற்கு ஆங்கிள் ஏ angle P sixty degree, angle B sixty degree, angle Q sixty degree, angle C sixty degree, angle R sixty degree. So இது வந்து பாத்தீங்கன்னா கோணங்கள் ரெண்டுத்திற்கும் கோணங்கள் சமம், பக்கங்கள் சமம் இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அது சேம் ரேஷியோ ஆர் சேம் ப்ரொபோர்ஷன்ல இருக்கிறதுனால ரெண்டு ட்ரையாங்கிள்ஸ்மே சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா angle angle side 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 angle side. இங்க நமக்கு என்ன மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க? முதல் வகை வந்து பக்கம் பக்கம் பக்கம், அடுத்தது வந்து ரெண்டாவது டைப் வந்து இரண்டு பக்கம் கோணம் பக்கம், அதாவது side angle side. First type வந்து side side side, second type side angle side, கோணம் அப்படின்னா ஆங்கிள் அப்படின்னு அர்த்தம். மூணாவது டைப் வந்து angle side angle, three third type. ஓகேங்களா? சோ நான்காவது வந்து கர்ணப்பக்கம், ஹைப்போட்டன்யூஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஹைப்போட்டன்யூஸ்னா என்னன்னா ஒரு செங்கோண முக்கோணம். இந்த பிங்க் கலர் ஷேப்ல இருக்கிறது பாருங்க, this is called செங்கோண முக்கோணம், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். எப்பவுமே இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்ல இந்த கோணத்திற்கு எதிர்பக்கம் உள்ள பக்கம், எதிரே உள்ள பக்கம், ஆப்போசிட் சைடு, இந்த ஆங்கிளுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய சைடை தான் வந்து கர்ணப்பக்கம், ஹைப்போட்டன்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து முக்கோணங்களிலும் செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கமே அதிக நீளமுடையதாக உள்ளது. இந்த பக்கம் கர்ணப்பக்கம் அல்லது ஹைப்போட்டன்யூஸ், அதாவது இங்கிலீஷ்ல ஹைப்போட்டன்யூஸ், தமிழ்ல கர்ணப்பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, இப்போ இத வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் ஃபோர் பாயிண்ட் டூல உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆங்கிள்ஸ் வைஸ் ஈக்குவலா இருக்கலாம், side wise side angle side, angle side angle, angle side angle, side angle side. So உங்களுக்கு எப்படி வேணாலும் முக்கோணங்கள் வடிவொத்தவையாக இருக்க வேண்டும், அளவில்ல வடிவொத்தவையாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கான்குரன்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள். அதாவது ஷேப் வந்து ஒரு ரூபாய் நோட்டுக்கு மேல ஒரு நூ நூறு ரூபாய் நோட்டுக்கு மேல இன்னொரு நூறு ரூபாய் நோட்டை தூக்கி வைக்கிறீங்க, அப்படியே எக்ஸாக்டா மேட்ச் ஆகும். மேல ஒரு நூறு நூறு ரூபாய் நோட்டு இருந்தாலும் நமக்கு வந்து எடுத்து கவுண்ட் பண்ணாதான் தெரியும். இல்லைன்னா அதை வந்து போட்டு பேண்ட் போட்டு கட்டி வச்சிருந்தாங்கன்னா அது அத்தனையும் உருவத்துல ஒரே மாதிரியா இருக்கு. கரெக்டா? எஸ். சோ கான்க்ருவன்சி அப்படிங்கிறது அதனுடைய ஷேப் வந்து சிமிலாரிட்டியா இருக்கிறத தான் கான்க்ருவன்சி. ஸோ இதுல ட்ரையாங்கிள்ல நம்ம இன்னைக்கு வந்து ஆங்கிள் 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 பார்த்திருக்கோம். ஸோ சைட் சைட் சைடும் பார்த்திருக்கோம். ரெண்டு சிமுலேஷன் இன்னைக்கு நீங்க பாத்தீங்க. பக்கம் பக்கம் பக்கம், கோணம் கோணம் கோணம், ரெண்டு பார்த்திருக்கீங்க. இப்போ நம்ம எக்ஸசைஸ்ல ஒரு ரெண்டோ ஒரு மூணோ சம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போதுதான் உங்களுக்கு சம் ஐடியாஸ் வரும். Okay, yes.
இங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? Triangle A B C is congruent to triangle D E F. இந்த சிம்பிளுக்கு பேர் தான் கான்க்ருவன்ட், சர்வசமம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிம்பிளை. இது வந்து சமம் கிடையாது, சர்வசமம். எனில் ஒத்த பக்கங்களை எழுதுக மற்றும் ஒத்த கோணங்களை எழுதுக. List of all corresponding congruent angles and list of all corresponding congruent side. Okay. First question. First வந்து என்ன கேட்டிருக்காங்க? List of all the corresponding congruent sides இல்லையா? ஒத்த பக்கங்கள். சரி, இப்போ பாத்தீங்கன்னா triangle A B C is congruent to D E F. இப்போ நான் ஜஸ்ட் மெஷர்மெண்ட் இல்லாம ரெண்டு ட்ரையாங்கிள் வரைகிறேன். பட் நீங்க ஸ்கேல் எல்லாம் யூஸ் பண்ணி அழகா போடணும். A B C and D E F. ஓகேவா? மூணு சைட்ஸ். ஓகே, பக்கம் ஒன்று, பக்கம் ரெண்டு, பக்கம் மூணு. ஓகேவா? சோ இங்க line A B is equivalent to D E, line B C is equivalent to E F, line C D is equivalent to E F, D F or F D. Okay.
ஸோ இதே ஆங்கிள்ஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க எழுதுன ஆங்கிள்ஸ்க்கு ஆங்கிள் ஏபிசி, இப்பதான் அதுக்கு சிமுலேஷன் பார்த்துட்டு வந்தீங்க. A B C is equal to D E F. Angle B C A is equal to angle E F D. Angle C A B equal to angle F D E. Corresponding congruent sides and corresponding congruent angles. A B C, அப்போ இங்க B வரும், D E F angle E வரும். அடுத்தது B C A C வரும், E F B angle F வரும், C A B angle A வரும், F D E angle D வரும். ஓகே, கிளியருங்களா? எஸ். ரெண்டாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட முக்கோணங்கள் சர்வசமம் எனில் ஒத்த பக்கங்களை எழுதுக மற்றும் சர்வசம கோணங்களை எழுதுக. Yes, one two three one two three P Q R L. So இதனுடைய சைட்ஸையும் ஆங்கிள்ஸையும் எழுத சொல்லி சொல்லியிருக்காங்க. கிவன் இமேஜ்ல இருந்து நீங்க சைட்ஸ் அண்ட் ஆங்கிள்ஸ் எழுதுங்க அப்படின்னு ரெண்டு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இதுல செகண்ட் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா இது வந்து நைன்டி டிகிரியில இருக்கு. இது நைன்டி டிகிரியில இருக்குமானா இந்த இமேஜை தலைகீழா திருப்பி பாருங்க இருக்கும். அதாவது எல் என் வந்து கீழே வரணும், எல் வந்து மேல போகணும். அப்படி இமேஜை தலைகீழா திருப்பினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வரும். ஸோ அந்த இமேஜ் நீங்க புக்ல பாருங்க. நான் சைட்ல அப்படியே போர்ட்ல வந்து அந்த ஒரு இமேஜ்க்கு கொண்டு வரேன். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் இமேஜ் வந்து நீங்களாவே ட்ரை பண்ணிடுவீங்க. இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணம், சரியா?
Corresponding sides and corresponding angles. First sides Q R equal to L M, R P is equal to L N. இந்த இமேஜை பார்த்து நீங்க ஆங்கிள்ஸையும் சைட்ஸையும் ஜஸ்ட் வந்து செக்ரிகேட் பண்ணி எழுதுறீங்க, அவ்வளவுதான். ஓகேவா? எஸ். ஸோ இதுல மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டினும் நீங்களே ஆன்சர் ஈஸியா பண்ண முடியும். ஸோ இதுல நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கிறது ரெண்டு விஷயம் தான் பார்த்துருக்கோம். Side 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 angle angle angle. ஓகேவா? சைட் சைட் சைடும் ஆங்கிள் ஆங்கிள் ஆங்கிள், பக்கம் பக்கம் பக்கம், கோணம் கோணம் கோணம். மூன்று கோணங்கள் சமமாக இருந்தால், மூன்று பக்கங்கள் மூன்று கோணங்கள் சமத்தன்மை உடையதாக இருந்தால் என்ன, மூன்று பக்கங்கள் சமத்தன்மை உடையதாக இருந்தால், அதாவது ஆங்கிள்ஸ் கான்குருவன்சியா இருந்ததுன்னா எப்படி, அண்ட் சைட்ஸ் ஆர் கான்குருவன்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இப்போ இங்க வந்து ஆங்கிள்ஸ் வந்து ஈக்குவலா அப்படின்னு கேக்குறாங்க. தேர்ட் கொஸ்டின்ல வந்து சர்வசம முக்கோணங்கள் எனில் ஜோடி பக்கங்களும் ஜோடி கோணங்களும் ஒத்தவையாக இருக்குமா? இது நம்ம பண்ணிடலாம். ஏன்னா சர்வசம முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனுடைய சைட்ஸ் அண்ட் ஆங்கிள்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் கொஸ்டின் நம்ம சொல்லிடலாம். ஃபோர்த்து கொஸ்டின் நமக்கு வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல திருப்பியும் பார்க்கணும். நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்க பாருங்க, இதுல இந்த ஃபிஃப்த் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா கோணம் பக்கம் கோணம் பக்கம் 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 செங்கோண முக்கோணம், கர்ணம் பக்கம், கோணம் பக்கம் கோணம் பக்கம் கோணம் பக்கம். ஸோ எல்லா டைப்ஸுமே இந்த ஃபிஃப்த் சம்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய மூணு டைப்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்தாதான் இந்த சம்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் நம்மளால பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ சாட்டர்டே கிளாஸ்ல நம்ம என்ன பண்றோம்னா இதனுடைய கண்டினியூட்டி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது, என்னென்ன பேலன்ஸ் இருக்கோ கிரைட்டீரியா அது பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டே ரெண்டு குட்டி கான்செப்ட் தான் பார்த்தோம், side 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 and angle angle angle. So அது ரிலேட்டட் சிமுலேஷனும் நீங்க பார்த்தீங்க. அது ரிலேட்டடா ஒரு ரெண்டு சம்ஸ் தான் பார்த்துருக்கீங்க. இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் சம்ஸ் பார்க்கும்போதும் கிளியர் ஆயிடும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க ஜஸ்ட் ஒரு தடவை அந்த சிமுலேஷன் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.